அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அல்லதீன யஅகுலூன ரிபா, உலகத்தில் வட்டி சாப்பிடக்கூடியவர்கள், லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், மறுமை நாளையில் ஷைத்தான் தீண்டியவர்களை போன்று எழும்புவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, வட்டியை பொறுத்தவரையில் அது பெரும் பாவங்களிலே ஒன்று. அல் குர்ஆனின் மூலம் நிரந்தர நரகம் என்று எச்சரிக்கப்பட்ட பாவம். வட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடியவர்கள்
சரியான சத்தம்.
சபிக்கப்படக்கூடியவர்கள் என்று எச்சரிக்கப்பட்ட பாவம். இந்த பாரதூரமான பாவத்தை செய்யக்கூடியவர்கள் மறுமை நாளையில் ஷைத்தான் தீண்டியவர்களை போன்று எழுந்து வருவார்கள் என்ற எச்சரிக்கை செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிற பொழுது, ஆக்கிலுர் ரிபா, உலகத்திலே வட்டி சாப்பிட்டவன் யுபஅஸு யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில் மஜ்னூனன், பைத்தியக்காரனை போன்று எழுப்பப்படுவான் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வட்டி என்பது இன்றைக்கு சாதாரணமாகிவிட்டது. வட்டியிலிருந்து விடுபடுவது என்பதும் கஷ்டமான ஒன்றாக மாறிவிட்டது என்கிற அளவுக்கு வட்டி சர்வசாதாரணமாகிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மறுமை நாளையில் கண்ணியப்படுத்தப்பட்ட நிலையில் மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று சேர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் வட்டியிலிருந்து நாங்கள் ஒதுங்கி வாழ வேண்டும். வட்டி சாப்பிட்டு விட்டு தௌபா செய்யாத நிலையில் மரணித்து விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கேவலப்பட்ட நிலையில் ஷைத்தான் தீண்டிய பைத்தியம் பிடித்த மனிதனை போன்று எழுப்பப்பட வேண்டிய நிலை வரும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த எச்சரிக்கை செய்தியை அல்லாஹ் அல் குர்ஆனிலே எனக்கும் உங்களுக்கும் எச்சரிக்கையாக சொல்கிறான்.